ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற வெற்றி சினிமாஸு. ஸோ இது வந்து ஒரு multiplex plus shopping mall. Shopping mall வந்துட்டு இன்னும் ஓப்பன் பண்ணல. ஜஸ்ட்டு அஞ்சு ஸ்க்ரீனு, மல்டிப்ளெக்ஸில் உள்ள அஞ்சு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நடந்துட்டு இருந்தது. ஃபைனலாக வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அண்டர் கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா parking, first floor second floor வந்து ப்ராப்ளி மால் வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஸோ நம்ம மல்டிப்ளெக்ஸுக்கு ஆக்சஸ் வந்து செக் செகண்ட் ஃப்ளோர் போகணும். ஸோ செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு நம்ம எஸ்கலேட்டரில் செகண்ட் ஃப்ளோரில் போயிடலாம். இங்கே உள்ள அஞ்சு ஸ்க்ரீனுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆக்சஸ் வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. காமன் காரிடரு, காமன் டாய்லெட், அதாவது ஃபீமேலுக்கு தனியாக டாய்லெட் இருக்குது, மேல் தனியாக டாய்லெட் இருக்குது. ஃபுட் கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளோரில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அஞ்சு ஸ்க்ரீனுக்குமே வந்து இது எல்லாமே வந்து காமன் தான். செகண்ட் ஃப்ளோர் நம்ம உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்க்ரீன் ஒன்னுக்கான ஆக்சஸ் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் போனே போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் டூ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் டாய்லெட்டு, ஃபீமேல் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் screen three, screen four. So இது நாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் ஃப்ளோரில் என்ட்ரு ஆன உடனே ஒரு வாஸ்ட் ஓப்பன் ஏரியா இருக்குது. ஸோ அதோட ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இது எல்லாமே இருக்குது. நாலு ஸ்க்ரீனுமே உங்களுக்கு அடுத்தடுத்து இருக்குது. அஞ்சாவது ஸ்க்ரீன் மட்டும் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது, அதாவது ஃபுட் கோர்ட்டுக்கு அடுத்து. காரிடரில் ஒரு மேசிவ் செல்ஃபி பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் கேன்டீனும் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸு கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் மாதிரி மேசிவாக வந்துட்டு கேன்டீன் வச்சுருக்குறாங்க. நிறையா ஐட்டங்கள்ஸ் வந்து ப்ரெசண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போல் இது எல்லாமே வந்து அஞ்சு ஸ்க்ரீனுக்கும் காமன் ஏரியா. ஸோ நம்ம ஒவ்வொன்றுக்கும் நம்ம அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆக்சஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஸ்க்ரீன் ஃபைவு. ஸோ இதுதான் இந்த மல்டிப்ளெக்ஸில் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் ஸ்க்ரீனு. சீட்டிங்ஸ்லாம் வந்து புஷ்பேக் சீட்ஸு, அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்த்தாலுமே வந்து ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்க்ரீன் ஃபைவுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஃபோர் வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனு. ஸோ மற்ற மூணு ஸ்க்ரீனை வந்து கம்பேரிட்டிவாக வந்து சின்ன ஸ்க்ரீன்ஸ் தான். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் டூக்கு நம்ம போகிறோம். ஸோ இது வந்து கம்பேரிட்டிவாக வந்து சின்ன ஸ்க்ரீன் தான் இது. இது போல் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து சீட்டிங்கு இது எல்லாமே வந்துட்டு அவ்வளோ அருமையாக வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then bye.